விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ஜனவரி மூன்றாம் தேதிக்கான எபிசோடு வெளியாகியிருக்கிறது. அதில் எழில் மற்றும் அமிர்தா விஷயத்தில் என்ன முடிவெடுக்கலாம் என்று ராதிகா அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் ராதிகா சொன்ன வார்த்தையை கேட்டு கோபி அதிர்ச்சி அடைந்து இருக்கிறார். என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். அந்த வகையில் இன்றைய எபிசோட்டின் ஆரம்பத்தில் அமிர்தாவும் நிலாவும் ரூமில் தனியாக இருக்கும் போது எழில் அங்கு வந்து நிலாவிடம் தூங்கலையா என்று கேட்க, அதற்கு நிலா பாப்பா எனக்கு தூக்கம் வரலப்பா வாங்க விளையாடலாம் என்று கூப்பிட, அதற்கு எழில் இப்போ வேண்டாம் நேரம் ஆகிட்டு படுத்து தூங்கலாம், காலையில் சீக்கிரம் எழுந்து விளையாடலாம் என்று சொல்லி சமாதானப்படுத்தி குழந்தையை தூங்க வைக்கிறார். பிறகு இதை பார்த்து கண்கலங்கும் அமிர்தாவிடம் பக்கத்தில் சென்று உட்கார்ந்து எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், என் கூட நீ இருந்தா மட்டும் போதும், நீ இல்லன்னா வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அதோடு நீ என்ன விட்டுட்டு போயிட மாட்டாளா என்று கேட்க, அதற்கு அமிர்தா ஏன் எழில் இப்படியெல்லாம் கேட்குறீங்க, நான் என்னைக்கும் உங்க கூட தான் இருப்பேன் என்று அமிர்தா சொல்கிறார். மறுபக்கத்தில் கோபி ஈஸ்வரியோடு பெட்டில் படுத்து இருக்கிறார். உள்ளே வரும் ராதிகா வாங்க கோபி மேலே இருக்கிற ரூமை நான் ரெடி பண்ணிட்டேன், அங்க படுக்கலாம் என்று கூப்பிட, அதற்கு ஈஸ்வரி அதெல்லாம் வேண்டாம், நீ வேணா போய் அங்க படுடோட் கோபி இங்கே இருக்கட்டும் என்று சொல்ல, அதற்கு கோபி இல்லம்மா நான் தான் அந்த ரூமை ரெடி பண்ண சொன்னேன் என்று ஈஸ்வரியை சமாதானப்படுத்திவிட்டு வெளியே கிளம்பி போகிறார். அப்போது ராமமூர்த்தி ஹாலில் படுப்பதற்கு ஏற்பாடுகளை செய்ய, அதற்கு ராதிகா நாங்க மேலே இருக்கிற ரூமில் படுக்கப் போகிறோம், நீங்க உங்கள் ரூமில் படுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார். மேலே இருக்கும் ரூம்பிற்கு போனதும் கோபி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் என்று சொல்லிட்டேன், ஆனா எழில் வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல என்று ராதிகாவிடம் வருத்தப்படுகிறார். அப்போது ராதிகா இப்ப ராஜேஷ் வந்து எனக்கு மயோவும் ராதிகாவும் வேணும்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க என்று கேட்க, அதற்கு கோபி அது எப்படி முடியும், நீ என்னுடைய மனைவி, பழையதை எல்லாம் மறந்துட்டு நாம புது வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் என்று சொல்கிறார். அதற்கு ராதிகா அதுபோலத்தான் அமிர்தாவும் பழசு எல்லாத்தையும் மறந்துட்டு எழில்தான் உலகம் என வாழ்ந்துட்டு இருக்கா, அவள் எழிலோடுதான் இருக்கணும், அவ மனசு முழுக்க எழில்தான் இருக்கான் என்பது கணேசுக்கு புரிய வச்சா அவனா விலகிப் போயிடுவான், இல்லன்னா அதற்கான வேலையை நாம செய்யணும் என்று சொல்கிறார். அடுத்த நாள் பாக்கியா எல்லோருக்கும் காபி கொடுக்க அங்கு ஓடிவரும் நிலா பாப்பா தாத்தா பாட்டி என்று எல்லாரிடமும் பாசமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது ராமமூர்த்தி இந்த குழந்தையை எப்படி மாவிட முடியும், என் பேத்தி எப்போதும் என் கூட தான் இருப்பா, எவன் வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேன் என்று கண்கலங்க பாக்கியா ஈஸ்வரி என எல்லாரும் அதை பார்த்து கண்கலங்கிக் கொண்டிருக்கின்றனர். இப்படியாக இன்றைய எபிசோடு முடிவடைகிறது.